அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு முறை மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், நீ நீ மிக நீதியானவன், உன்னுடைய நீதியை நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் யா அல்லாஹ் என்று துஆ கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா, மூசா நபி அவர்களே, நீங்கள் இன்ன இடத்துக்கு போங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான். அப்போது அல்லாஹ் சொன்ன மாதிரி அவங்க அந்த இடத்துக்கு போகிறாங்க. போய் அங்கே ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சு நின்றுக்கிறாங்க. அந்த வழியாக ஒரு குதிரை வீரன் போகிறாரு. அந்த குதிரை வீரன்ட்ட ஒரு பணப்பை இருக்குது. அந்த வழியில் ஒரு நீரோடை இருக்குது. அந்த நீரோடையை பார்த்த உடனே அவன் அந்த பணப்பையை வச்சுட்டு நீர் அருந்துறதுக்காக வர்றான். வந்தவன் நீர் அருந்திட்டு பணப்பையை எடுக்காமல் மறந்துட்டு போயிடுறான். அவன் போனதுக்கப்புறம் அந்த வழியாக ஒரு குழந்தை வருது. அந்த குழந்தை அந்த பணப்பையை தூக்கிட்டு போயிடுது. அந்த குழந்தை போனதுக்கப்புறம் ஒரு கண்ணு தெரியாத ஒரு மனிதர் அந்த நீரோடைக்கு வந்து உது செய்ய வர்றாரு. உது செஞ்சிட்ருக்கும் போது அந்த பணப்பையை மறந்து வச்சுட்டு போனானே அந்த குதிரை வீரன் திரும்ப வந்து பணப்பையை வந்து தேடுறான். அங்கே அது இல்லைன்ன உடனே அங்கே உது செஞ்சிட்டு இருந்த அந்த கண் தெரியாத மனிதர்கிட்ட இந்த பணப்பையை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்குறான். ஆனால் அதுக்கு அவர் வந்து எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் இவன் தான் எடுத்திருப்பானோ அப்படின்னு யூகிச்சு அந்த குதிரை வீரன் அந்த கண்ணு தெரியாத மனிதரை ஒரே வெட்டாக வெட்டி வீழ்த்திடுறான். அதுக்கப்புறம் இந்த நிகழ்வை பார்த்த மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஆச்சரியப்படுறாங்க. இதில் என்ன நீதி இருக்குன்னு அவங்களுக்கு புலப்படவே இல்லை. அவங்க ஆச்சரியப்பட்ட உடனே மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், மூசாவே, இதில் நீங்கள் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. இதில் என்ன நீதினா, இந்த குழந்தையுடைய தந்தைக்கிட்ட ஆயிரம் தீனார் இருந்துச்சு. அதை திருடினவன் இந்த குதிரை வீரன் தான். அதனால் அந்த குதிரை வீரன் வச்சுருந்த அந்த பணப்பைய இந்த குழந்தைகிட்டையே நான் ஒப்படைச்சிட்டேன். ஒன்று. இரண்டாவது, இந்த கண் தெரியாத மனிதன் ஒரு சமயத்தில் இந்த குதிரை வீரனுடைய தந்தையை கொலை செஞ்சான். அதற்கு பதிலாக நான் இந்த குதிரை வீரனை வச்சே நான் அந்த கண் தெரியாதவனை கொலை செய்ய வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இந்த கதையை நம்ம மேலோட்டமாக பார்க்கும்போது எந்த நீதியுமே நமக்கே புறப்பு புலப்பட இல்லை. ஆனால் உள்ரங்கமாக மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்லாம் வஸ்ஸலாம்கிட்ட சொன்ன விஷயத்தை நம்ம கேட்கும் போது தான் நமக்கு புலப்படுது அல்லாஹ் எவ்வளோ பெரிய நீதியாளன்னு சொல்லிட்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.